ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாகவே நான் வந்து இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கொடுக்காமலே நானும் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். எவ்வளோ நாள் தான் டிலே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி இன்ட்ரோ கொடுத்துடணும்னு நினச்சி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் யார், என்ன ஊர், எங்கேருந்து வந்தேன், எதனால் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் நான் சொல்கிறேன். என்னோடய பேர் வந்து அருணா தேவி. என் கூட பிறந்தவங்க வந்து 3 பேர். நான் வந்து 3வது பொண்ணு. ஃபஸ்ட்டு பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு, அடுத்து மூணாவது பொண்ணு. 3 பேருக்குமே எண்டில் வந்து தேவி தேவி தேவின்னு தான் பேர் முடியும். சுகுணாதேவி, புவனாதேவி, அருணாதேவி. நான் வந்து எங்கே படித்தேன், என்ன ஊருன்றதை ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். நான் வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் எறையூர் அப்படின்ற ஒரு வில்லேஜில் எல்கேஜிலேருந்து 12th வரையுமே எய்டடு ஸ்கூல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் தான் நான் படித்தேன். என் ஸ்கூல் பேர் வந்து நேரு ஹையர் செகண்டரி ஸ்கூல். ஏன்னு தெரியல, என்னோடய ஸ்கூல் பேர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி தான் 14 இயர்ஸாக நான் வந்து ஒரே ஸ்கூலில் தான் படித்தேன். அடுத்து வந்துட்டு இது வந்து ஸ்டேட் போர்டு தான், தமிழ் மீடியம் தான் நான் படித்தது எல்லாமே. அடுத்தது வந்து நான் வந்து காலேஜ் எல்லாமே வந்துட்டு பெரம்பலூரில் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜில் வந்து விமென்ஸ் காலேஜில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். நான் அங்கே தான் வந்து பிசிஏ எம்சிஏ ரெண்டுமே கம்ப்ளீட் பண்ணேன். இதுக்கு இடையில வந்துட்டு ஆக்சுவலி இன்னொன்று இருக்குது. என்ன, அப்பா அம்மா 2 பேருமே வந்து விவசாயம் பண்ணி தான் எங்கள் 3 பேருமே வந்து படிக்க வச்சாங்க. எங்கள் வீட்டில் வந்து பையன் இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயுமே நாங்கள் வந்து ஃபீல் பண்ணதே இல்லை. அந்த அளவுக்கு எங்களை அம்மா வந்து 3 பேரையுமே வந்து அம்மாவும் அப்பாவும் 2 பேரையும் 3 பேருமே வந்து நல்லா இது பண்ணி படிக்க வச்சு வளர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்களோட கடமையை வந்து ரொம்பவே நல்லா பண்ணாங்க. இன்னொன்று, இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து சில பேரெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எப்படி அப்படின்னா, பேரண்ட்டாக இருந்தாலுமே கஷ்டத்தை வந்து பசங்களுக்கு வந்து சொல்லணும், சொல்லி காட்டக்கூடாது. நான் வந்து இப்படி உன்னை படிக்க வச்சேன், அப்படி படிக்க வச்சேன்னு கஷ்டத்தை புரிய வச்சு சொல்லணும் பசங்களுக்கு. சொல்லி காட்டி வளர்க்கக்கூடாது அப்படின்றத நான் சில இடத்துல வந்து அப்சர்வ் பண்ண விஷயம் இது. அப்படி நான் என் குழந்தைங்களுக்கு நான் இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன். இன்னும் ஒன்று, அதான் பையன் இல்லை அப்படின்றத எந்த இடத்துலையுமே வந்து அப்பாவும் அம்மாவும் காமிச்சிக்கிட்டதே இல்லை. 3ம் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி அவங்க சோர்ந்து போகவும் இல்லை. பையன் பண்ணுறத பொண்ணுமே இந்த காலத்தில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்பவே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாங்களும் எந்த இடத்துலையும் ஃபீல் பண்ணாமல் தான் இது வரையும் வந்திருக்கோம், பையன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பையன் இருந்தால் கெத்து, பையன் இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படின்றதெல்லாம் இல்லை. காலம் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ இப்போ பொண்ணுங்களும் பசங்களுக்கு ஈக்குவல் தான் எல்லா இடத்துலையுமே. அந்த இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியலை. பையன்தான் பையன்தான் அப்படின்னு சொல்லி சில பேர் இருக்காங்க. அந்த இதெல்லாம் இது தப்பு. பையன்லாம் இல்லை, பொண்ணுமே ஈக்குவலாக தான் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இதை வந்து சொல்லணும்னு தோணுச்சு. அப்படின்னா 2010 வந்து நான் வந்து நர்சிங் வந்துட்டு ரோவர் காலேஜில் வந்து ஜாயின் பண்ணேன். அப்புறம் வந்துட்டு அது வந்து சில காரணங்களால் டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு நான் இங்கே வந்து திரும்பவும் இது பண்ணேன். ஏன் டிஸ்கண்டினியூ பண்ணேன் அப்படின்னா, அப்போ வந்து எனக்கு பெருசாக வந்து என்ன சொல்கிறது, அடம் பிடிக்க தெரியலன்னு சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு அப்போ தெரியல. ஏன் அப்படின்னா நர்சிங் படித்தா கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்காதாம்மா. கவர்மெண்ட் ஜாப்பு யாருக்கும் கிடைக்காதுங்க, ட்ரை பண்ணாதாங்க கிடைக்கும். அப்போது வந்து எனக்கு அந்த நாலேஜ்லாம் இல்லை பெருசாக. வந்துட்டு இந்த மாதிரி லீவ் விட்டு ஹாஸ்டலில் வந்துட்டு காலேஜில் வந்து லீவ் விட்டு வீட்டுக்கு வருவோம் இல்லையா, அந்த டைமில் வந்துட்டு அம்மா வந்து இந்த மாதிரி சொல்லவும் இல்லை, நான் உனக்கு வேறு கோர்ஸ் ஜாயின் பண்ணி சேர்த்து விட்றேன், அப்போ நீ படிச்சுக்கோ அப்படி சொல்லிட்டாங்க. எனக்கு அந்த 1 இயர் ஃபுல்லாகவே வேஸ்ட்டு ஆக்சுவலி. அது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு பார்ட், புரட்டி போட்ட பார்ட்டுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு பார்ட். அப்புறம் வந்துட்டு நான் திரும்ப வந்து பிசிஏ எம்சிஏ ஃபுல்லாகவே இந்த தனலட்சுமி காலேஜில் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். அந்த 1 இயர் வந்து நான் சும்மா இல்லை. ஆக்சுவலி அப்போ வந்து இந்த சிஎஸ்சின்னு சொல்கிறாங்களே, கம்ப்யூட்டர் சயின்ஸு, அந்த மாதிரி நான் ஒரு 1 இயர்க்கு வந்து சிஎஸ்சியில் வந்து கோர்ஸ் எடுத்து பண்ணி கம்ப்ளீட் பண்ணேன். அடுத்தது வந்து 2015 வந்துட்டு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கேயும் வேலைக்கெலாம் போகலைங்க. நான் படித்த ஸ்கூல்லேயே சும்மா ப்ரைமரி ஸ்கூலுக்கு வந்துட்டு நான் வந்து கம்ப்யூட்டர் டீச்சராக தான் போனேன். ஒரு 4 மந்த்தோ 5 மந்த்தோ தான் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு அலைன்ஸ் வந்துச்சு. ஃபஸ்ட் அலைன்ஸே வந்து எனக்கு என் ஹஸ்பண்ட் தான் வந்தாங்க. அப்போ வந்துட்டு அலைன்ஸ் வந்துச்சு, ஜாதகம் செட் ஆச்சு, மேரேஜும் ஆயிடுச்சு. 2017 எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. 2017 வந்து ஃபிப்ரவரியில் எனக்கு மேரேஜ் ஆனது. ஃபிப்ரவரியில் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் வந்துட்டு எப்போது ஏப்ரல் என்னை வந்து யூஎஸ்க்கு வந்து இவங்க கூப்பிட்டு வராங்க. யூஎஸ்க்கு ஃபஸ்ட்டு வந்து மேரேஜ் முடிச்சுட்டு 1 வீக்லேயே வந்து ஹஸ்பண்ட் வந்து யூஎஸ் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஏப்ரலில் தான் வரேன். ஏப்ரலில் நான் மட்டும் தனியாக தான் வந்து யூஎஸ் வரேன். என்ன ஒரு காமெடி அப்போ நடந்துச்சு அப்படின்னா, இந்த டிரான்சிட் சொல்லுவாங்கள்ல, அதாவது ஒரு ஃப்ளைட்லேருந்து இன்னொரு ஃப்ளைட்க்கு வந்து நம்ம மாறி வர்றது, அந்த டிரான்சிட் வந்து எனக்கு ஆக்சுவலி அப்போ தெரியாது. என்ன தெரியாது அப்படின்னா, எனக்கு இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இல்லை. இன்னொன்று ஹஸ்பண்ட் வந்து இடையில டிரான்சிட் இருக்குது அப்படின்றத என்கிட்ட டிக்ளேர் பண்ணவே இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம வந்து த்ரூவாக போய்டும், ஒரு ஃப்ளைட் தான் போகல அப்படி தான் நான் நினச்சேன். பட் என்ன ஆச்சு அப்படின்னா எனக்கு அது தெரியல, டிரான்சிட்ன்றது இடையில இறங்கிட்டு நான் இன்னொரு ஃப்ளைட் மாறி போகணுன்றது எனக்கு தெரியல. அப்போ வந்துட்டு சும்மா வந்துட்டு பக்கத்தில் எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம வந்து எப்படி சொல்கிறது, லைனாக நின்றுட்டுருப்போம். ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம செக்இன் பண்ணும்போது நமக்கு முன்னாடி பின்னாடிலாம் இருப்பாங்கள்ல. அப்போ வந்துட்டு எல்லாம் பேசிட்டு வராங்க. கொஞ்சம் தமிழ் ஆளுங்க எனக்கு முன்னாடி இருந்தாங்க. அப்போ வந்துட்டு நான் ஒரு பையன் வந்துட்டு யூரோப் போகிறேன் அப்படி சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகேங்க, இந்த மாதிரி நான் யூஎஸ் போகிறேன் அப்படி சொல்லி சொல்லி போகும்போது அவங்க வந்துட்டு சேம் ஃப்ளைட்டே தான் வராங்க. சேம் ஃப்ளைட்டே வந்தாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு டிரான்சிட் இருக்கணுமே, நீங்கள் இவ்வளோ தூரம் ஜேர்னி இருக்குது உங்களுக்கு அப்படி சொல்லியிருந்தோடனே, இல்லையே அப்படி எதுவும் எனக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து சொல்லலை அப்படின்னு. இல்லை சிஸ்டர் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறமேட்டுக்கு நான் திரும்ப போயிட்டு அந்த போர்டெல்லாம் உள்ளே செக் பண்ணி போகும்போது ஆமாம் எனக்கு டிரான்சிட் இருக்குன்றது எனக்கு அங்கே தான் போய் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அங்கே போயிட்டு இடையில வந்து டிரான்சிட்டுக்கு ஒரு பஸ் வந்து விடுவாங்க. அந்த பஸ்ஸில் ஏறி ஒரு 5 கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் இருக்கும் போல், 5 to 10 kilometre கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் வந்துட்டு ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் ஒரு ஃப்ளைட் மாறி போகிற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி மாறியும் வந்துட்டேன். வந்துட்டு ஒரு வழியாக வந்து நான் வந்து யூஎஸ் வந்து ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆகிட்டதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கிட்ட ஃபஸ்ட் டைம் நான் இதான் சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட ஏன் இடையில டிரான்சிட் இருக்குன்னு சொல்லவே இல்லை, எனக்கு தெரியலல்ல, நீ படிச்சிருக்கல்ல கண்டிப்பாக உனக்கு தெரியணும்ல. எனக்கு ஏன் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு ஃப்ளைட் புக் கொடுத்துருக்காங்க, ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதில் டிரான்சிட் இருக்க மாதிரி எனக்கு எங்கேயுமே டிக்ளேர் பண்ண மாதிரியே தெரியல. எனக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு புதுசாக தான் இருந்துச்சு. இன்னொன்று அந்த பையனுக்கு நான் அந்த இடத்துல வந்து thanks சொல்லிட்டு தான் வந்தேன். என்னன்னா அந்த பையன் சொல்லிடனாலும் எனக்கு தெரிஞ்சிருக்காது. நான் வந்து அங்கேயே ஸ்டக்காகி நின்ற மாதிரி இருந்திருக்கும். காட்ஸ் கிரேஸ் ஆக்சுவலி எனக்காகவே வந்து சென்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் வந்துட்டு ஸோ வந்து ஃபைனலி நான் நல்லா ரீச் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து யூஎஸில் வந்து ஃபஸ்ட்டு சேர்ந்த இருந்த ஸ்டேட் வந்து நியூ ஜெர்சிங்க. நியூ ஜெர்சியில் வந்துட்டு நான் ஏப்ரல் மந்த் வந்தேன். ஆக்சுவலி அங்கே அதிகமாகவும் டேஸ் இல்லை, ஏன்னா கரெக்டாக நான் வந்த டைமில் ஹஸ்பண்ட்க்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து இவங்க வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நாங்கள் நியூ ஜெர்சியில் வந்துட்டு சும்மா ஒரு ட்ரிப் மாதிரி ஒரு சின்ன ட்ரிப் வந்துட்டு நியூயார்க் போனோம். நியூயார்க் போயிட்டு சும்மா ஒரு 1 வீக் ஒரு ட்ரிப் போயிட்டு அப்புறம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நியூ ஜெர்சிலேருந்து திரும்ப வந்து நான் கலிஃபோர்னியா தான் வந்தேன். கலிஃபோர்னியா வந்துட்டு நான் 2017லேயே ஆக்சுவலி கலிஃபோர்னியா வந்துட்டேன். வந்துட்டு அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அங்கே வந்து ஒரு 2 years 2.5 years இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து மேரேஜ் ஆகிட்டு ஒரு 4.5 இயர்ஸ் வரையும் வந்து பேபி இல்லை. ஆக்சுவலி நான் வந்து கலிஃபோர்னியா வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸுங்க. வீட்டில் வந்து லோன்லியாக இருக்கணும். ஹஸ்பண்ட் வந்து டெய்லி ஆஃபீஸ் போயிடுவாங்க, நான் மட்டும் தனியாக இருக்கணும் வீட்டில். ஸோ எனக்கு வந்து டைம் பாஸே ஆகாது. நான் வந்து வாக்கிங் போவேன் வெளியில், பயங்கரமாக வாக்கிங் போவேன். ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் கூட நான் நடந்துட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்ப்பேன், இவ்வளோ ஸ்டெப்ஸ் நம்ம போயிருக்கோமா, இவ்வளோ டிஸ்டன்ஸ் நான் நடந்திருக்கேனா அப்படின்றது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். காதில் ஹெட்செட் போட்டு நடக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா எவ்வளோ தூரம் போகிறேன்னு எனக்கே தெரியாது. அவ்வளோ தூரம் நான் பாட்டுக்கு நடந்துட்டு போயிட்டு திரும்ப நான் வீட்டுக்கு வந்துடுவேன். வந்துட்டு அதுக்கப்புறம் தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்படி தான் என்னோடய லைஃப் வந்து ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கும். என்னடா இது இப்படியே போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து அப்போல்லாம் சொல்லுவாங்க, ஏதாவது வேணால் கோர்ஸ் வேணால் எடுத்து படி அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு மாதிரி ஸ்டடீஸ்க்கெல்லாம் ஒரு பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதை படிக்கணும் அப்படின்னா அதில் இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது. நீங்கள் யாராவது அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து வரல. அதுக்கப்புறம் வந்து பேபி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்வேன், நிறைய சாமியெல்லாம் கும்பிடுவேன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமாக அந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு பின்னாடி பால் கடையிலேருந்து பார்த்தா நிறைய குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக விளையாடும். அதெல்லாம் பார்த்துமே எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். சே நமக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இன்னொன்று அந்த டைமில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்காகவே வந்துட்டு நான் நிறைய கோவில் போவேன், வந்துட்டு நல்லா இது பண்ணுவேன். சில பேருக்கு வந்து ஒரு சில ஹேபிட்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஓமுருகை எழுதுறது அந்த மாதிரிலாம். அப்போல்லாம் வந்து அம்மா வந்து இந்த மாதிரி டிப்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டில் ஜெயான்னு சொல்லிட்டு ஒரு அக்கா இருப்பாங்க. அவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு கிருஷ்ணனோட சிலைலாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் கூட வச்சுருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய இருக்கும். இப்படி தாங்க எனக்கு ஒரு 2.5 இயர்ஸ் வந்து கலிஃபோர்னியாலேயே போணுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கோவிட்னு ஒன்று வந்துச்சு பாருங்கள். கோவிட்னு வர டைமில் கரெக்டாக எங்களுக்கு வந்து வீசா வந்து முடியுது. நாங்கள் வந்து ஊருக்கு போக போகிற டைமு, இந்த மந்த் நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். ப்ராஜெக்ட்டும் இவங்களுக்கு வந்து முடிஞ்சிச்சு. ஸோ நாங்கள் ஊருக்கு போக போகிற டைமில் வந்து கோவிட் வந்துடுச்சு. அந்த கோவிட் டைமில் நானும் ஸ்டக் ஆகிட்டேன். ஆக்சுவலி எனக்கும் கோவிட் வந்துச்சு அந்த டைமில். அந்த கோவிட் வந்த டைமில் தான் நான் ஊருக்கு போனேன். ஊருக்கு போயிட்டு ஆக்சுவலி நம்ம என்ன சொல்கிறது, நான் ரீச் ஆக போகிறப்ப கோவிட் டெஸ்ட் எடுப்பாங்க. எனக்கு ட்ரிச்சியில் வந்து கோவிட் டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த கோவிட் டெஸ்ட்டில் வந்து எனக்கு பாசிட்டிவ் வந்துடுச்சு. ஃபைனலி அந்த பாசிட்டிவ் வந்துட்டு என்னைய வந்துட்டு நான் வீட்டில் கூட போய் யாரையுமே அப்பா அம்மாவை பார்க்கல. என்னோடய பேட் லக் நான் வந்துட்டு எப்படி சொல்கிறது, என் ஊரில் ஹஸ்பண்ட் ஊரில் போயிட்டு அவங்க அக்கா வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து சிதம்பரத்துக்கு என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க நைட் டைமில். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 10 டேஸ் வந்து நான் வந்து குவாரண்டைனில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் தான் எல்லாரையுமே பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அந்த டைமில் வந்து நான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. அது வந்து ஒரு மறக்க முடியாத, அது என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் ஒரு இடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இடி விழுந்தது அந்த டைமில். ஏன் அப்படின்னா ஒரு 10 நாள் வந்துட்டு யாரையும் பார்த்து நான் ஃப்ரீயாக பேச முடியல, திரும்ப போய் ஒரு குவாரண்டைனில் நான் வந்து இருக்கேன் அப்படின்றது போது அது எனக்கு கொஞ்சம் அதுவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான டைமாக தான் இருந்துச்சு.
பட் அந்த இடத்துல யார் இருந்தவங்களும் யாருமே வந்து கோவிடில் வந்து அஃபெக்ட் ஆனவங்க மாதிரியே இல்லை. இந்த அசிம்டமேட்டிக் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அசிம்டமேட்டிக்கில் தான் எல்லாருமே அங்கே இருந்தாங்க. ஸோ எல்லோரும் அங்கே நல்லா தான் இருந்தாங்க, ஹெல்த்தியாக தான் இருந்தாங்க. அடுத்தது வந்து போயிட்டேன். நான் வந்து திரும்ப இந்தியா ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு 5 மந்த் ஆனதுக்கப்புறம் நான் வந்து கன்சீவ் ஆனேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து குழந்தை அழகாக பிறந்தாங்க. ட்வின்ஸ் 2 பேருமே, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. இப்போ நீங்கள் என்னோடய ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம ராத்துங்க பசங்க. அப்புறமா அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 2 இயர்ஸ், கரெக்டாக 2 இயர்ஸ் செகண்ட் பர்த்டே இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா செகண்ட் பர்த்டே வந்து கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். அங்கேருந்து தான் நான் கனடா வந்தேன். ஸோ இப்போ கனடா வந்து ஆல்மோஸ்ட் 7 மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இங்கேயும் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன், நான் ஒர்க் பண்ணல. ஏன்னா நான் 2 குழந்தைய வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ மேனேஜ் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒருத்தவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. நான் 2 குழந்தைய வச்சு நானே ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிப்பேன். ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரீ டைமாக அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க அப்படின்னா அவங்களும் வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க. ஹஸ்பண்ட்க்கு வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து 2 பசங்களையும் அவங்கக்கிட்ட விடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வேலை பார்க்குற டென்ஷனில் பசங்களையும் அவங்கள வந்து போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்து அவங்கள உள்ளே விட்டு லாக் பண்ணிடுவேன். அவங்க ரூம்குள்ளே இருந்தாங்கன்னா நாங்கள் ஹால்குள்ளே இருப்போம். நாங்கள் ஹாலில் இருந்தோன்னா சாரி நாங்கள் ரூமில் இருந்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஹாலில் இருப்பாங்க. ஸோ இப்படி தான் இந்த ஒரு 6 to 7 months வந்து எனக்கு போய்கிட்டு இருக்குது. இன்னொன்று, இங்கே வந்து எங்ககிட்ட கார் இல்லை, நாங்கள் இன்னும் கார் வாங்கலை. ஸோ நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து எப்படி பசங்களை பார்க்க முடியுமோ அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று, வெதர் வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து பசங்களை கூட்டிகிட்டு போவேன் வெளியில். இங்கே பக்கத்தில் பார்க் இருக்குது, பார்க்கு கூப்பிட்டு போயிட்டு விளையாடிட்டு ஜாலியாக ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்துடுவோம். அவங்களுக்கும் அப்போ தான் வந்து ஃப்ரீ டைம் வந்து இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். போய் பார்க்கில் வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் பார்க்கு 2 பேர் கூப்பிட்டு போவோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒருத்தலார 2 பசங்களையும் சமாளித்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகவே முடியாது, அவ்வளோ ஒரு கஷ்டம். 2 பேர் இருந்தால் தான் 2 பசங்களையும் சமாளிக்க முடியும். சாரி, 2 பேர் இருந்தால் தான் 2 பசங்களையுமே வந்து சமாளிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். அப்படி தான் வந்து சமாளிச்சுட்ருக்கோம். சரி, கொஞ்சம் த்ரோட் பெயின் இருக்கிறதுனால டக்குன்னு பேசவே முடியல. இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. என்ன ஒன்று அப்படின்னா, இப்போ நான் ஸ்கூல் சேர்த்துட்டேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வந்து ரெஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் பசங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து 2.5 years close to 3 ஆக போகுது. பார்க்கலாம். இங்கே ஏதாவது ஒரு கிண்டர் கார்டன் இல்லை அப்படின்னா ஏதோ ப்ளே ஸ்கூலு இந்த மாதிரி எதுலையாவது போய் பசங்களை சேர்த்து விட்டால் தான் அட்லீஸ்ட் வந்து பசங்க வந்து நான் கொஞ்சம் நல்லா பேசி பழக ஆரம்பிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பசங்க கூட பசங்களாம் மிங்கிளானாலே நம்ம இங்கே வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் தானே, ஈஸியாக பசங்களுக்கு வந்து லாங்குவேஜ் வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு இங்கே என்னோடய லைஃப். நான் என்ன திடீர்னு ஒரு நாள் யோசித்தேன், சரி நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறோமா, நைட்லாம் சரியாக தூங்க மாட்டோம், சரியாக தூங்காதனால காலையில் லேட்டாக எழுந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. அது வந்து பசங்களையும் பாதிக்கும், அவங்களுக்கும் பாதிக்கும். ஸோ நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு ரிலீஃப் பண்ணோம் அப்படின்னா நம்மளை கொஞ்சம் என்கேஜாக வச்சுக்கணும். அதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தேன். ஆல்ரெடி நான் வந்து என்கேஜாக தான் இருப்பேன். ஏன்னா பசங்களை ஃபுல்லாக பார்த்துக்கவே எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மார்னிங் எழுந்து சமைக்கிறேன், பசங்களை வந்துட்டு இது பண்ணுறேன், ஃப்ரெஷ்அப் பண்ணுறேன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறேன், அப்புறம் அவங்கள தூங்க வைக்கிறேன், அவங்க கூட திரும்ப விளாடுறது, அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கறது, அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறது. இதுவே ருட்டீனாக போய்கிட்டே இருக்கும்போது யாராக இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆக தான் செய்யும். ஏன் அப்படின்னா நான் மட்டுமே அவங்கள ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா. ஆக்சுவலி ஹஸ்பண்ட் வந்து பார்த்துப்பாங்க தான். எப்போ பார்த்துப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து பார்த்துப்பாங்க. அதர்வைஸ் வந்து நான் தான் அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று, அவங்க இல்லாமலும் நான் மட்டும் தனியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டம். ஹஸ்பண்டோட சப்போர்ட் எப்போவுமே இருக்கும் எனக்கு. இன்னொன்று, இப்போது இப்படி இருக்கமே நம்ம என்னடா ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டேன் சில டைமு. சரி நம்ம ஏன் யூடியூப் க்ரியேட் பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் போடக்கூடாது அப்படி சொல்லி யோசித்தேன். அப்படி தான் வந்து நான் யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணேன். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு வந்து கிடச்சிட்டு தான் இருக்குது. நீங்கள் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். அப்புறம் என்ன சொல்கிறது, ஓகேங்க, நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் தான். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர், ஒரு நாளைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட எனக்கு அது ஒரு ஹாப்பி ஆகிடும். ஒன்று இன்றைக்கி நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து என்ன நானே மோட்டிவேட் பண்ணி வந்துடுவேன். அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று, வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு எப்போவுமே வேணும். ஓகேங்க, வாங்க அடுத்த நாள் நான் என்ன வீடியோ போடுறேன், எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you, bye bye.